என் பக்கத்தில் இருக்க இந்த jimny வண்டியில் இந்த இடத்துல ஆல் Grip அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்கிறேன், அப்படியே உள்ள வாங்க. ஸோ நார்மலாக ஒரு வண்டி ஃபோர் வீல் டிரைவாக இருக்கும்போது இந்த மாதிரி மேனுவல் கியர் லிவருக்கு பக்கத்தில் இன்னொன்று குட்டியாக இன்னொரு கியர் லிவர் வந்து இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா two H, four H, four L அப்படின்னு சொல்லிட்டு மூணு விஷயம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதில் டூ ஹெச்சில் வந்து நீங்கள் நார்மலாக வச்சிருந்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் உங்கள் வண்டி வந்து எப்படி ரன் ஆகுமோ அதே கியரில் வந்து ரன் ஆகும் ஹைவேஸில் ஓட்டுறதுக்காக. அதுவே ஃபோர் ஹெச்சில் வைக்கும்போது உங்கள் வண்டி மைல்டான ஆஃப் ரோடு பண்ண போகுது அப்படிங்கும்போது நீங்கள் ஃபோர் ஹெச்சில் வந்து வண்டி வச்சுக்கலாம். இப்போது அது வந்து வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அதிகபட்சமே வந்து நூறு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு கீழே வந்து வண்டி வந்து போய்கிட்டு இருக்கணும். அப்போ வந்து மூவ்மெண்ட்லேயே உங்களால் இந்த கியரை வந்து மாற்றிக்க முடியும். அதுவே ஒரு ஸ்ட்ராங்கான ஆஃப் ரோடு வந்து பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கியர் லிவரை அப்படி கீழே வந்து ப்ரெஸ் பண்ணி பின்னாடி வந்து நகர்த்தி விட்டீங்க அப்படின்னா ஃபோர் எல் அப்படின்ற ஒரு லோவஸ்ட் கியரில் வந்து விழுகும். இப்போ வந்து வண்டியோட ஸ்பீடு டோட்டலாக ரெடியூஸ் ஆகி ஆனால் நாலு வீலுக்கும் பயங்கரமான டார்க் வந்து சப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். அப்போது ஒரு ராக் கிளைம்பு கூட இந்த வண்டியை வச்சு பண்ண முடியும் அப்படின்றதான் இதோட மீனிங். இதை தான் வந்து ஆல் Grip அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி டெக் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.